கடகராசி நேர்கள் இன்றைய நாளில் கடன் வாங்குவதை கண்டிப்பாக தவிர்க்கவும். இன்னைக்கு கடன் வாங்காமலாம் வாழ்க்கையை நடத்த முடியாது, அப்படி ஆயிடுச்சு வாழ்க்கை. கடன் அப்படின்றது தேவைக்கு வாங்க வேண்டிய நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் முடிந்தவரை கடகராசி நேர்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பணத்தை செலவு பண்ணும்போது கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைக்கு கடகராசி நேர்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் ஜாமீன் கையெழுத்து போட்டு அவர் பணம் கட்டல, நான் பணம் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் போய் மாட்டிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிற காரணத்தால் இன்றைய நாளில் கடகராசி நேர்கள் கடன் வாங்குவதை தவிர்க்கணும். யாருக்குமே பணத்துக்கான உத்தரவாதத்தை நீங்க கொடுக்காம இருப்பது உங்களுக்கு நல்லது.